உன் அப்பா வந்துக்கிறாங்களா பையா? ஐயோ, இதே என்னடா பெரிய போராட்டம் சம்பவம் போச்சு. பிரவீனா,
ஐயா,
அங்க நின்று இந்த பிணம் இங்கே நிற்குது.
இது நடமாடு ரோபோவா இருக்குமா? ரோபோவா இருக்குமா?
நீ உன் வசனத்தை பார்த்தா தான் ரோபோ மாதிரி பேசுறது. யாரோ ரெண்டாயிரம் கீழே போட்டான். யாரு?
எங்கடா
ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்
பெரியமோ,
ரெண்டாயிரம்
எங்க வழி
பணம் என்றால் ஆ அதான் இருக்கக்கூடிய பிரம்மாதேவனுக்கு பிள்ளையாக பிறந்தோம் ஐந்து கண்டர்கள்.
பிணமாய் கிடக்கும். ஆ ஆ ஆ ஆமா, தேவர்களும்
எனக்கு என்ன வேலை? இந்த கண்டர்கள் ஐந்து பேர் வருகின்றோமானால் தேவர்களோ வானாட்டு தேவரும்
வாழாட்டு தேவரும்
இந்த பூலகத்து வல்லரும். நீ வரியா நான் வரவா?
சொல்லுங்க
வானாட்டு தேவரும்
சொல்லுங்க.
வானாட்டு தேவரும்
வாழாட்டு தேவரும்
இந்த பூ உலகத்து மன்னரும்.
இந்த பூ உலகத்த மன்னரும்.
ஓ போய்ச்சிக்கணும் போ. ஐயா, ஏண்டா ஐயாவா மகாராஜா?
ஏண்டா ஐயா? ஆ சூர்ரா
ஆய் வானாட்டு தேவரும்
ஆய் வாழாட்டு தேவரும்
இந்த பூலகத்து மன்னரும்.
மகாராஜா,
இந்த வானாட்டு தேவரும் இந்த பூலகத்து மன்னரும் இவனும் கேட்டதான் சொல்றான்.
வாழாட்டு தேவர்களும் பூலத்து மன்னரும். ஒரு அப்பனுக்கு பிறந்தவங்க, இப்ப பல படுறதுக்கு பிறந்தவங்க.
அப்ப அவன் யார கேக்குறீங்க? வர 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 வர.
ஏய் பாழா போட
ஆமா, வானாட்டு தேவர்கள்
ஆ வாழாட்டு தேவர்களும் வாழாட்டு தேவர்களும்
இந்த பூ உலகத்து மன்னர்களும்
வராத்த விட்டு போயிட்ட கட்டியாச்சு.
அஷ்டத்துக்கு வாழ் யாரா இருந்தாலும் கை வைத்து வாய் உடைத்து மௌனம்
அச்சத்துக்கு பாய் பாய் வைத்து ஆமா
மௌனம் சாதிக்க வேண்டும்.
ஆமாம்.
ஆனால் எங்களுக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன வேலை?
அதோ வார்த்தையால் நாரதன் ஓடி வந்தார்.
ஓடி வந்தார் நேற்று நேரத்திலே.
நேற்றைய தினம் நாடகம்னா ரெண்டு நாள் நாடகம்.
ஆமா,
நான் நாடகம்
இரண்டு நாள் நாடகம், ஆமாங்க.
ரெண்டு நாள் நாடகம். ஐயா, அது ஏன் ஓடி வந்தால் நாரதன்?
ஓ ஏன் ஓடி வந்தார்? ஆஹா,
என் தாய் தந்தை யார் என்றே தெரியாது இருந்து எனக்கு தாய் தந்தை இன்னார் என்று சொன்னான்.
ஆ உண்மைதான் சொன்னால்.
இந்த உலகத்தில் என் பேரும் என் புகழும் என் கீர்த்தியும் வாங்க வேண்டும்.
ஆ சைலன் புகழும் கீர்த்தியும் ஆனால்
ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும்?
உன் பெயரும் உன் புகழும் உன் கீர்த்தியும் போக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்? அதோ வார்த்தையா தேவ உலகத்தை ஆளக்கூடிய இந்திரன் இருக்கின்றானே, நான் அவனை சிறைபிடித்து அதோ வார்த்தையா அதோ கைலாய வாசலாய்
அதோபார். ஆமா, சபாஷ். ஆ கைலாயம் சென்று கைலாயம் சென்று
பரமசிவனை குறித்து தவமிருந்து
பரமசிவனை குறித்தவம் இருந்து
நான் வர வாங்க போக வேண்டும் இல்லையா?
அபாய். ஆமாங்க.
அதனால் உனக்கு பனை தெரியுமா?
படையும் தெரியாது, கிணியும் தெரியாது,
உரகம் தெரியுமா? உரகம், கட்டவி, பாந்தலை, நாகம், சர்வம், அரவம், பாம்பு.
உலகம் தெரியாது, கிரகம் தெரியாது, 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 தெரியாது. நான் அந்த பயத்து பிடிச்சி ஊம்பு
பாம்புக்காக இருக்க விஷம் என்ன விஷம்?
பள்ளியில தாய் ஆளே காலே
யாருக்கு வழங்காத பாம்பு
கோடி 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 கோடி
காவலன் ஓட்டோட்டமாக ஓடி வந்து என்னுடைய பாதத்தை வந்தபடியால் ஏரோடும் புகழோடும் நீண்ட ஆயுளை பெற்று சிரஞ்சீவியா வாழ்ந்திரு எழுந்திரு.
ஐயா ஆ ஆ ம் ம் ஆஹா. ஐயா, நான் நல்லா இருந்தா போறாது. நீங்கள் வந்தது ருத்ரபூமி அன்றுபடியான வல்லாண்மை கண்டன். இன்னைக்கு வந்த நோக்கங்கள் என்ன?
தள்ளு தள்ளு தள்ளு. பாடியே பாட்டுறாங்க, பாடிய பாட்டு ராகம் பாடுவது குறைந்திட்டாலும் ஆடிய கால்கள் அதுவே சொல்லிட்டான். மேல நான் கீழே உட்காந்துனா என் பொண்ணு சம்பாதிச்சியா முன்னேடி குறையாத இருக்கணும். ஒரு இடம் குறைஞ்சா கூட தொண்டை கீஞ்சிடும். பாடியே மேலதாள ஓசை நயமது குறைந்த போது நவிலோர் பெரியோர் குற்றம் நான் அதை பூர்த்தி செய்வேன்.
எதுல முடியுது, எதுல என்ன பண்ணுன்னு கவனம் இருக்கணும். சபையில் இருக்கும் ஆழ்ந்த அறிவாளிகள், கற்றுணர்ந்த கணதனவான்கள், கற்பு நெறி தவறாத தாய்மார்கள்.
ஆஹா ஆ தாய்மார்கள்
இது யாருக்காக இந்த விழா?
அம்மாள் முத்து மகமாரி அம்மனுக்கும் ஐயனாரப்பனுக்கும்.
ஆஹா, அபிஷேக ஆராதனை செய்து வீதி ஊர்வலம் கொண்டு வந்து விழாவின் ஐயோ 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 ஐயோ
ஆமா ஆ முப்பூதை உத
விழாவின் நாயகியா இருக்கக்கூடிய முத்துமாரி அம்மன்.
ம் இந்த முத்து அது மாறி.
ஆ ஆமா, முத்துமாரி அம்மனுக்காக அபிஷேக ஆராதனை செய்து நம்ம வரவழைத்த நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனமான பேருக்கும் உனக்கு உனக்கு வணக்கடாயப்பா.
ஆ
திக்கு விஷயம் போகணும், திக்கு விஷயம்.
ஏன் ஏன் எங்க பாருங்க கிளம்பு போவா.
ம்
ஆ ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா, எங்க போற எங்க போற எங்க போற எங்க போற எங்க போற எங்க போற எங்க போறீங்க? ஏன் போற? எதுக்கு போற? எதுக்கு போற? என்னத்துக்கு போற? எங்க போற?
ஏண்டா காவலன், அம்மா நேரம் என் கூட இருக்கிற எங்க போறேன்னு கேக்குறேன் நியாயமா?
ஐயா ஆமா. ஏங்க
உன்னை வச்சுங்கிறனே
ஆமா
மேல பறக்கிறான் சனிய, அவனை வெத்தலை பாக்கு தாம்பலம் வச்சு அழைக்கிறது இல்லை, ஏணி வச்சு இறக்கணும் கதையாக்குது.
ஆமா.
உன்னை வச்சு நிறுத்தினான்
ஏண்டாப்பா என்ன அம்பா போச்சு?
என்ன பண்ணி தொலைக்கிறான். ஏண்டா போகும்போது எங்க போறேன்னு கேட்குறிய?
ஓ
உருப்படுமா அந்த இடம்? அது மூஞ்சி எழுதி பத்தியா?
ஐயோ ஆத்திரம் அறிவுக்கு சத்து.
உன்னை வச்சுங்கிறது என் தொண்டைக்கு சத்துரு.
ஐயா நீ போறது தப்பு கிடையாது. உங்க பொண்டாட்டி இருக்கா?
என் பொண்டாட்டியா?
ம் பொண்டாட்டி கூப்பிட்டு நான் இங்க அங்க போறேன், அங்க இங்க போறேன், ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி
ஏன் என்ன அப்ப அதுக்கு? ம் ஆ அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு குட்டி சின்ன கா சின்ன ஒரு மாரி நானும் உங்ககிட்ட வசனம் பேசி போடணும். அதான் உனக்கு கரெக்டு.
மேலையும் பேச உனக்கு.
அது ஏன் என்னுடைய திக்கி விஷயம்?
ஏன்? ஆமாம்.
ஒருவர் ஓடி வருவார், ஓர் புரிந்தால் வெற்றி ஒருவருக்கல்ல இல்லையா?
ஆ ம் ஆமா ஆமாங்க.
அதனால என் மனைவி நிசா சனி என்று அழைக்கக்கூடிய ஆ வல்லாள கண்டி ஆயிடுச்சுன்னு ஓடு.
ஆ ஆமா. ஆ ஆ ருத்ரபூமி ஆண்டபடியான வல்லாண்மை கண்டல் மனைவி அழைக்க வல்லாள கட்டி தற்பார்.
தங்கமயில் வேலா
ஐயம்மா.
கூத்து குறையுது தெரியணும். எங்க குறையுது, எதனால குறையுது?
ஆ எனக்கு மன்னவரை செய்ய எனக்கு மாலப்பன் எண்ணி கூட புண்ணிய பக்கம் சேர ஒருமித்த கலவமே.